முதலில் நாடகக் கலைஞரான இவர் ஜாதி ரத்னாலு என்ற வெற்றிப் படத்தின் மூலம் திரைப்படத்தில் அறிமுகமானார். அந்த பாத்திரத்திற்காக அவர் தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகளில் சிறந்த அறிமுக நடிகை விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். ஃபரியா அப்துல்லா தெலுங்கு மற்றும் இந்தி சினிமாவில் பணிபுரியும் ஒரு இந்திய நடிகை. குறுகிய காலத்தில் திரையுலகில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர் நடிகை ஃபரியா அப்துல்லா. தற்போது தமிழில் இயக்குனர் சுசீந்திரன் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி ஜோடியாக வள்ளி மயில் படத்தில் நடித்து முடித்திருக்கும் ஃபரியா, அப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்து கொள்ள சென்னை வந்திருந்தார். கடந்த ஆண்டு தெலுங்கில் வெளியாகி சூப்பர் ஹிட்டடித்த ஜதிரத்னலு படத்தில் அறிமுகமானவர் ஃபரியா அப்துல்லா. அதில் நவீன் பொலிச்செட்டி ஜோடியாக சிட்டி கேரக்டரில் அசத்திய ஃபரியா துள்ளலாக நடனமாடி தெலுங்கு ரசிகர்களின் பிரியத்துக்கு உரியவரானார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.